வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து இன்றைக்கு என்ன அப்படிங்கிறத தெளிவாக இது வரைக்கும் நம்ம நானும் ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரமாக இந்த பேச்சுக்களை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைய இந்த மகளிர் தினம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்திருக்கின்ற இருக்கின்ற எல்லாருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, இந்த மகளிர் தினம் அப்படின்னு குறிப்பாக எதுக்கு வந்தது அப்படின்னு இரண்டு மூன்று பேர் அந்த கருத்துக்களை சொல்லிட்டாங்க. ஏன் நம்ம இந்த மகளிர் தினம் கொண்டாடுறோம்? எத்தனையோ தினம் வருடம் முழுக்க வந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக என்ன சிறப்பு இந்த மகளிர் தினத்துக்கு இருக்குது அப்படின்னு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் நியூயார்க் நகரத்தில் பஞ்சாலைகளில் அதிக நேரம் வேலை செய்த அந்த பெண்கள் அவர்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய நிலைக்கு வந்த அந்த போராட்டத்தினுடைய முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த அவர்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு பெண்களுக்கான அந்த சரியான ஒரு வேலை நேரம், சரியான ஒரு ஊதியம் வழங்கப்பட்ட அந்த ஆண்டு தான், அந்த நாளை தான் நம்ம வந்து பெண்கள் திருநாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது கொண்டாட்டக்கூடியமா இன்னொன்று பார்க்கணும். அந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து மகளிர் வந்து அந்த பஞ்சாகலை தீக்கு இரையாகினார்கள். அந்த மகளிர் அப்படின்றது ஒரு விஷயம் அதில் புதைஞ்சிருக்கு. கொண்டாட்டம்ங்கிறத விட நம்ம அதை அனுசரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும். ஏன்னா அவர்களுடைய உயிர் நீத்து அவர்களுடைய தியாகத்தினால தான் பெண்களாகிய இன்று நாம் இந்த அளவுக்கு நின்று கொண்டு நம்முடைய உரிமைகளை பற்றியே பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த பாதை வகுத்து கொடுத்தார்கள். ஏன்னா முதல் முதல்ல நடக்கிற அவர்களுடைய பாதை வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கும். ஏன்னா நம்மெல்லாம் அவங்க போட்ட பாதையில் நம்ம நடக்கிறோம், ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் அப்படி இல்லை. முதல் முதல்ல அதற்கு அடியெடுத்து வைப்பவர்களுடைய பாதை மிகவும் கடினமானது. அவர்களுக்காக அவர்களுக்காகவும் நாம் எண்ணி அவர்களுக்கு நாம் போற்ற வேண்டும், அந்த பெண்களை போற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இந்த நாளை வந்து ஒரு சிறப்பு மிக்க நாளாக கொண்டாடுகிறோம். ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமது முதல்வர் அவர்கள் செங்கல்பட்டுக்கு பதினோராம் தேதி வராங்க. இன்றைக்கி அமைச்சர் எல்லாமே அங்கே இருக்காங்க. நானும் அங்கே தான் இருந்தேன். வீட்டுக்கு வரும்போதே மூன்றரை மணி தான். அங்கேருந்து நான் அண்ணன் அவர்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்துக்கிறேன். ஏன்னா பெண்களுக்காக பெரியாரை பற்றி பேச வேண்டும் என்றால் யாரும் வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நான் வந்துட்டாச்சும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதுக்கு வ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு வந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த மகளிர் தினத்தில் நாம் பெண், குறிப்பாக நான் பெண்களுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா ஆண்களும் அந்த பெண்களுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏனென்றால் நம்மளுடைய சமூகம் ஒரு காலத்தில் தாய் வழி சமூகமாக தான் இருந்தது.
அந்த தாய்வழி சமூகம் எப்போ மாறுச்சு அப்படின்னா சிலருடைய வருகையினால் மாறினதா வரலாற்று குறிப்புகளே இருக்குது. அது நம்ம யாருன்னு குறிப்பிட வேண்டாம், அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த தாய் வழி சமூகம் தான் எப்பயுமே கம் நம்மளுக்கு படிப்படியாக வந்துக்கிட்டு இருந்தது. கால மாற்றத்தால் இப்போ என்ன மாறி இருக்கலாமே தவிர பெண்கள் வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னு, எப்படி படிக்க சொன்னாங்க அப்படின்னு. periyar முதல்ல சொன்னது கல்வி தான். பெண்களுக்கு வந்து படிப்பு இருக்கணும், படிக்கணும் அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க? முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு கல்வி வேணும். இப்போ ஒரு கீழே ஒரு பேப்பர் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா படிக்க தெரிஞ்சாதான் அதில் என்ன எழுதி இருக்குன்னு நம்ம பார்த்துக்க முடியும். அது நமக்கு உதவக்கூடிய கருத்தா உதவக்கூடாத கருத்தா அப்படிங்கிறத படித்தாதான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். எனவே கல்வி முக்கியம் என்று, எது சரி எது தவறு என்பதை பகுத்தறிய கல்வி முக்கியம் என்று periyar அவர்கள் சொன்னார். முக்கியமாக இந்த பெண்கள் வளர்ச்சியில பேரலாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றது என்னுடைய கருத்தாக, ஆண் குழந்தைகளுக்கும் பெண்களை மதிக்க ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் நான் வந்து உங்களை எல்லாருக்கும், பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றது. ஏன்னா அவர்களுக்கு பெண்களை பற்றி ஒரு புரிதல் இருக்கணும், அவருக்கு ஒரு மதிப்பளிக்கணும். அதை நம்ம குழந்தைகளாக இருக்கும்போதே அவர்களுடைய மனதில் நம்ம விதைச்சு அவங்கள வளர்த்துட்டோம்னா இந்த ஒரு பாகுபாடுங்கிறதே வராது. நம்ம periyar நினைத்த அந்த சம உரிமை, சமத்துவம் எல்லாம் கண்டிப்பாக தானாக வரும். எனவே பெண்கள் நாம தான் அதை நமக்கு வந்து இந்த வேலையை நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு தாழ்வு மனப்பான்மை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. பெண்களால் எல்லாம் முடியும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பெண், ஒரு ஒரே ஒரு பெண் அனைத்து வேலைகளையும் செய்யும் பொழுது அது வெளியில வந்தாலும் அவங்களால எல்லாம் முடியும் அப்படின்றத நம்பணும். முதல்ல உங்களால முடியும் அப்படின்றத ஒவ்வொரு பெண்ணும் நீங்க நம்புங்க. அப்ப கண்டிப்பா அதை நீங்க சாதிச்சு காட்டுவீங்க அப்படின்றது தான் நான் இங்க சொல்றேன். ஏன்னா முயற்சி திருவினையாக்கம்னு நமக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. கஷ்டமாக தான் இருக்கும், முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். முதலடி எடுத்து வைக்கும்போது அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் படிப்படியாக முன்னேறி செல்லும் பொழுது அதனுடைய சுதந்திரத்தை நீங்கள் அனுபவிக்கும் போது அந்த மகிழ்ச்சியை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதைத்தான் நான் பெண்களிடையே கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக பெண் சுதந்திரத்தை பற்றி பாரதியார், periyar போல நிறைய பேர் பா பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க. குறிப்பாக நமக்காக பேசியது periyar மட்டும்தான். அதோட அவர் கூறி சென்ற கருத்துக்கள் இங்கே எல்லாருமே periyar என்ன பண்ணாங்க, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு தீர்மானத்தில் என்ன நடந்தது, என்னுடைய இந்த தொகுதியில் தான் அந்த தீர்மானம் நிறைவேறி இருக்குன்னும் போதே கண்டிப்பாக எனக்கு அது தனிப்பட்ட முறையில் ரொம்ப பெருமை. அதை வந்து நம்மளுக்கு சட்டமாக்கி கொடுத்தவர் நமது கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட் எண்பத்தி ஒன்பதில். ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவருடைய கனவை மெய்ப்பிக்கக்கூடிய இடத்தில் நமது கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அது அது பெரியாருடைய கருத்துக்கள் அண்ணாவை வந்து சென்றடைந்தது. அண்ணா அதை செய்யணும் அப்படின்னாரு முதலமைச்சராக பிறகு. ஆனால் அவர் குறுகிய காலம்தான் முதலமைச்சராக பதவி வகிக்க முடிஞ்சது. அதனால அவரால் அவர் என்னென்ன நினைத்தாரோ அது எல்லாத்தையும் அவரால் செயலாக்க முடியல. ஆனால் அதை தொடர்ந்து வந்த கலைஞர் அவர்கள் periyar என்ன நினைத்தாரோ அதையும் அண்ணா என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சாரோ அதை எல்லாத்தையும் கலைஞர் அவர்கள் செய்தார். குறிப்பாக ஒன்று ரெண்டு மட்டும் நான் சொல்கிறேன். கலைஞர் அவர்கள் இருக்கும்பொழுது இந்த பெண் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த முதல் தலைமுறை பட்டதாரி, குறிப்பாக பெண்களுக்கு இலவச கல்வி, அதோடு இல்லாமல் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு உன்னதமான ஒரு திட்டம். இன்னைக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்குன்னா அது வந்து கலைஞர் அவர்களால் தான். அதோட இந்த சொத்துரிமை நம்ம சொல்லிட்டோம். இது இது எல்லாமே மகளிர் காவல் நிலையம், இது எல்லாமே கலைஞர் கொண்டு வந்தது தான். எதுக்குன்னா மகளிருக்கான அந்த தன்னம்பிக்கையை கொண்டு வரணும், அவங்களையும் சமூகத்தில் ஒரு மேல்நிலைக்கு கொண்டு வரணும் அப்படி செஞ்சது தான். அதனை தொடர்ந்து இப்போ கலைஞர் அவர்கள் செஞ்ச உடனே அதை தொடர்ந்து நமது முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றது உங்களுக்கே தெரியும். அவர் பதவியேற்ற உடனே அவர் மட்டும் முதல் கையெழுத்தே மகளிர் விடியல் பேருந்துக்கு தான். ஏன்னா மகளிர் வந்து அந்த பேருந்தில் அந்த அந்த பயணம் விடியல் பயணத்தில் மேற்கொள்ளும் போது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் வந்து அந்த பஸ்களில் பயணம் செய்கின்ற ஒரு நிலையை வந்து உருவாக்கி இருக்காங்க. இது அவர்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்போது வந்து ஒவ்வொரு கூட்டத்தில் நம்ம சொல்கிறோம், ஒரு மகளிருக்கு ஒரு மாதத்திற்கு அதன் மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய் அளவுக்கு அதில் சேவ் பண்ண முடியுது அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த திட்டத்தின் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம், அதுவும் உங்களுக்கு தெரியும். மகளிர் உரிமை தொகை, இதுவும் உங்களுக்கு தெரியும். நம்ம யூஸ்வலாக முன்னாடியே கொடுத்துட்ருக்கோம். நம்ம கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுதே நம்ம அந்த பெண் கல்விக்கான தொகைகள்லாம் நிறைய கொடுத்துட்டு இருந்தோம். அதை மாற்றி தான் இப்போ இந்த புதுமை பெண் திட்டத்தை நம்ம முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த புதுமை பெண் திட்டம் எதுக்கு அப்படிங்கிறதுனா, உயர்கல்வியில் பெண்கள் வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம கிராமங்களில் ஒரு பத்தோ பன்னிரெண்டோ வகுப்பு தான் இருக்கும். அது வரலாம் படிக்க வச்சிருவோம். அதுக்கப்புறம் பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பணும்னா ஐயோ வேற ஒரு ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்புவதில் ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். ஒன்று பொருளாதார தயக்கம், இன்னொன்று இருக்கும். அந்த பொருளாதார தயக்கத்தை உடைக்கிறதுக்கு தான் அந்த புதுமை பெண் அந்த திட்டத்தில் அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற இந்த திட்டம். இது இன்னைக்கு வேணா சாதாரணமாக இருக்கலாம். ஒரு மூன்று தலைமுறை பெண்கள் படித்துவிட்டு பட்டதாரிகளாக வெளியில வரும்பொழுது இன்று பத்தாண்டு காலம் கழித்து இதனுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும் என்பதை நான் இந்த சமயத்தில் உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் நமது தாய்வழி சமூகமாக இருந்த இந்த சமூகம் வந்து இயற்கையாக தான் இருந்தது. இயற்கையை பின்பற்றி நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அந்த பழங்காலத்துல இருந்தே நம்ம என்ன சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஏன் மாதாவை முன்னாடி வைக்கிறோம்னா பெண்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க. periyar அவர்களும் இதே கருத்துக்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. எனவே periyar வந்து முதல்ல கல்வி பெண்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் அந்த பெண்கள் கையில் இருக்கிற கரண்டியை எடுத்துட்டு அவங்களுக்கு கல்வி கொடுங்க அப்படின்னு சொன்னதும் அதனால் அதன் மூலியமாக அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா பொருளாதாரம், அவங்களுக்கு கல்வி கற்றாலே அவங்களுக்கு வேண்டிய அந்த பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதால் அவங்க வந்து யாரையும் நம்ப தேவையில்லை, சொந்த காலில் நின்று அவங்களுடைய அவங்களுடைய தேவைகளை அவங்க பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மூன்றாவது முக்கியமான ஒன்று உரிமை, பெண்களுக்கான உரிமைகள். அது நமக்கு நான் உரிமைகள் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் அப்படின்னா, ஏன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த காலத்தில் நிறைய ஆண்களும் அந்த பெண்களுடைய வளர்ச்சிக்கு நிறைய துணையாக தான் இருக்காங்க. எப்பயுமே சொல்லுவாங்க ஆண்கள் வந்து பெண்கள் வளர்ச்சிக்கு துணையாக இல்லை அப்படின்னு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படி இல்லை. இப்போ நான்லாம் இங்கே வந்து நிற்கிறேன்னா அது என்னுடைய தகப்பனோ இல்லை கணவரோடைய முயற்சி இல்லாமல் நாங்கள்லாம் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன். ஏன்னா அவங்களும் நம்மளுடைய வளர்ச்சிக்கு பெரும் உதவி புரியுறாங்க. எனவே ஒவ்வொருவரும் அவர்களுடைய திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும். இன்னைக்கு நம்ம படிச்சிட்டோம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, periyar ஒன்று சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியுங்களா? யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படிச்சிருந்தாலும் நானே சொல்லி இருந்தாலும் உன்னுடைய புத்திக்கும் பொது அறிவுக்கும் ஒவ்வாத விஷயங்களை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு பெரியவர் சொல்லியிருக்காரு. அதை அந்த தெளிவு எங்கேருந்து வரும் அப்படின்னா படித்தா மட்டும்தாங்க வரும். இந்த புத்தக திருவிழான்னு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா? இப்போ நாங்கள் முதல்வர்கிட்ட கேட்டோம், புத்தக திருவிழா வந்து சென்னையில் மட்டும் வைக்கிறீங்க, எங்களுக்கு கிராமப்புறங்கள், நான் வந்து செங்கல்பட்டுன்னா என்னை சுற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் கிராமங்கள் இருக்குது. அந்த பிள்ளைங்கள்லாம் புக்கள் புத்தகம் வாங்க சென்னைக்கு வர முடியாது. அதனால எங்களுக்கு மாவட்டந்தோறும் புத்தக திருவிழா வைங்க அப்படின்னு நாங்களாம் கோரிக்கை கொடுத்தோம். அதனுடைய பலனாக எல்லா மாவட்டமும் தமிழ்நாடு முழுவதும் அந்த புத்தக திருவிழா வச்சாங்க. ஏன்னா அந்த ப மாணவர்களுக்கு குறைந்த விலையில புத்தகங்கள் கிடைச்சா அந்த புத்தகம் வாசிக்க பழக்கம் கிடைக்கும். புத்தகங்களை எதுக்கு வாசிக்கிறோம் அப்படின்னா, நிறைய இளமை இளைய தலைமுறை வந்திருக்கீங்க, நீங்களே ஒன்றத்தை அனுபவிச்சு அந்த அனுபவம் உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக ஒரு ஐம்பது வயசுல தான் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒருத்தருடைய அனுபவம் மிக்க புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் படிச்சிடலாம். அவருடைய அனுபவங்களும் அவருடைய எண்ணங்களையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு துணையாக இருக்கும் அப்படின்னு தான் நமது தமிழக முதல்வர் அவர்கள் அந்த புத்தக திருவிழா நடத்த. இது மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு குறிக்கோளை வைத்து தான் நமது தமிழக முதல்வர் அவர்கள் நிறைய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறார். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தோன்னா பாருங்க, இன்னைக்கு மகளிர் தினத்துல இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு அந்த பிங்க் ஆட்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெண்களும் சுயமரியாதையோடு இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே செம்மையாக அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அது. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு எங்கள் மாவட்டத்திலையும் நம்ம மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்கு கோடி அளவுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நாம் வந்து அந்த லோன் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எதை காட்டுகிறது அப்படிங்கிறதுனா, ஒவ்வொரு சமூகத்திலையும் சரி அந்த பெண்கள் இன்னைக்கு நமது முதலமைச்சர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, மகளிர் உயர்ந்தால் மாநிலம் உயரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. கண்டிப்பாக ஒரு வார்த்தை அது திருவார்த்தை. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு பெண் வந்து படித்து முன்னேறிட்டாவே கண்டிப்பாக அந்த குடும்பமே முன்னேற்ற பாதையில் தாங்க செல்லும். எனவே பெரியாருடைய கருத்துக்களை நம்ம ஆழ்மனதில் எடுத்துக்கொண்டு அவருடைய கருத்துக்களை நம்ம பின்பற்றி அவருடைய கருத்துக்களுக்கு வலு சேர்க்க வேண்டும். எல்லாருமே சொல்லிட்டு போனாங்க, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு. நம்ம பத்து சொன்னால் அதில் நான்கு கருத்துக்களை நம்ம புறம் தள்ள வேண்டுங்க. அவங்கெல்லாம் சொல்கிறாங்கிறதுக்காக அந்த கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியம் கிடையாது. பெரியாருடைய கருத்துக்கள் இன்றளவும் தமிழகத்துடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னு நமக்கு எல்லாரும் தெரியும். ஏன்னா அதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம், நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம அனுபவிச்சிருக்கோம். மற்றவங்க சொல்கிறதுக்காக நம்ம அதையெல்லாம் நம்ம புறம் தள்ளிவிட முடியாது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.